திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம். ராகம் சகானா, தாளம் ஆதி, தட்டி எடுக்க வேண்டும். வான் நின்று அழைக்கும் மழை போல் இறைவனும், வான் நின்று அழைக்கும் மழை போல் இறைவனும், தான் நின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார், தான் நின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார். ஆன் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை, ஆன் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை, நான் இன்று அழைப்பது ஞானம் கருதியே, நான் இன்று அழைப்பது ஞானம் கருதியே. தானொரு காலம் சயம்பு என்றேத்தினும், தானொரு காலம் சயம்பு என்றேத்தினும், வானொரு காலம் வழி துணையாய் நிற்கும், வானொரு காலம் வழி துணையாய் நிற்கும். தேனொரு பால் திகழ் கொன்றை அணி சிவன், தேனொரு பால் திகழ் கொன்றை அணி சிவன், தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே, தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. திருச்சிற்றம்பலம்.